natrinai padal. பாலை மருந்தாகும் மடந்தை பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை உடன் போகாநின்றான் மலிந்து தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பைம்புறப் புறவின் செங்காற் சேவல் களரி ஓங்கிய கவைமுடக் கள்ளி முழலி அம் குடம்பை ஈன்று இளைப்பட்டு உயவு நடை பேடை உணீஇய மன்னர் முனை கவர் முது பாழ் உகு நெற் பெறூஉம் அரணில் சேய் நாட்ட அதர் இடை மலர்ந்த நல் நாள் வேங்கை பொன் மருள் புது பூப் பரந்த நடக்க யாம் கண்டனம் மாதோ காண் இனி வாழி என் நெஞ்சே நான் விட்டு அருந்துயர் உழந்த காலை மருந்து எனப்படூஉம் மடவோளையே. எமது உள்ளமே நீ வாழ்வாயாக! நாணமென்பது குறுக்கே தடுப்பின் அப்பொழுது காம நோயைத் தீர்க்கும் நெறியின்றி அரிய துன்பம் எய்தி யாம் வருந்தியவழி அத் துன்பநோய்க்கு மருந்தெனப்படாது நாணம் விட்டு நெருங்கிய காலத்து அக்காம நோய்க்கு மருந்தெனப்படுகின்ற மடப்பத்தையுடைய இவளை வளவிய புறத்தையும் சிவந்த காலையுடைய புறவின் சேவல் களரியில் உயர்ந்து வளர்ந்து கவையாகிய முள்ளையுடைய கள்ளியின் தலையிலே சுள்ளிகளையடுக்கி அமைத்த குடம்பையின் கண்ணே, பிள்ளைகளை ஈன்று அவற்றைக் காவல் செய்யுமாறு பொருந்திய வருந்திய நடையுடைய பேடையாகிய புறவு உண்ணும் பொருட்டு வேற்றரசர் படையொடு வந்து பொருது பகைமுனையிலே சென்று எல்லாவற்றையும் கவர்ந்து சென்றொழிந்ததனாலே மாந்தர் யாருமின்றி முதிர்ந்த பாழ் நிலத்திலே தானே விளைந்து உதிர்ந்த நெற்கதிர்களைப் பெற்றுக் கொணர்ந்து கொடுக்கா நின்ற மாண்பு சிறிதுமில்லாத நெடுந்தூரத்திற்கு அப்பாலுள்ள நாட்டுக்குச் செல்லும் நெறியின்கண் நல்ல நாட்காலையின் மலர்ந்த வேங்கை மரத்தின் பொன் போன்ற புதிய பூக்கள் உதிர்ந்து பரவிக் கிடப்ப அப்பரப்பின் மீது அன்னப்பறவை நடப்ப போல நடக்க அதனை நாம் நேரே கண்டு மகிழ்ந்தோம். அவ்வாறே நீயும் காண்பாயாக. தரம். தலைவன் தன் நெஞ்சுக்குக் கூறுவதாக natrinaiப் பாடல் அமைந்துள்ளது. காதலியின் நாணத்தால் பிரிவு துயர் அதிகமானது. அந்நாணம் நீங்கிய பின் அவள் மருந்தென துயர் தீர்ப்பாள். தூரதேசப் பாதையில் வேங்கை மரங்கள் பூத்துக் குலுங்கும் அழகை அன்னம் நடப்பது போல் கண்டு மகிழ்ந்தோம். அதுபோல நீயும் அவளைக் கண்டு மகிழ்வாய் என்று தலைவன் கூறுகிறான். புறாக்கள் பாழ் நிலத்தில் நெல் தேடித் தம் குஞ்சுகளுக்கு ஊட்டுவது போல காதலி துன்பத்தில் துணை நிற்பாள் என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது.